மணத்தக்காளி கீரை இப்போ செய்ய போகிறோம். மணத்தக்காளி கீரை வந்து நல்லா இப்படி இலை இலையெல்லாம் ஆஞ்சி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வேணுங்கிற சின்ன வெங்காயம் ஒரு கை நிறையா உரித்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடுகு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு ஒரு கை நிறையா எடுத்து தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, ஒரு பச்சை மிளகா. இதுதான் தேவையான பொருட்கள். மணத்தக்காளி கீரை செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் கடாயில். கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்க போகிறோம். கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். கடுகு உளுந்தம்பருப்பும், கடுகு நல்லா வெடிக்கும். உளுந்தம்பருப்பு ரெட் ஆன பிறகு சின்ன வெங்காயத்தை போடணும். இப்போ உளுந்தம்பருப்பு ரெட் ஆயிடுச்சு. வெங்காயத்தை போடணும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பை அதோட தண்ணியோட சேர்த்து போடணும். போட்டுட்டு இப்போ அடுத்து கீரையை கட் பண்ணி இதுக்குள்ளே போட போகிறோம். நம்ம வாங்கியிருக்க கீரை கொஞ்சம் இலை பெருசு பெருசாக இருக்குது, அதனால் கட் பண்ணி சேர்க்க போகிறோம். கீரையை இது மாதிரி சிசர்ஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க கீரையை நம்ம இப்போ இதில் பாசிப்பருப்பு கூட சேர்த்து சேர்த்து இப்படி கிண்டி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை எடுத்து போட்டு நல்லா இப்போ கிண்டணும். இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, கீரை வேகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்க்குறோம். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்க்கணும். சேர்த்து கீரையை வேக விடுறோம்.
இப்போ ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கீரையை நல்லா வேக விடுவோம். இப்போ நம்ம வெங்காயம், பாசிப்பருப்பு, கீரை எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும், வெந்து வரும். அது வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டு வேக வைப்போம். இப்போ கீரை வேகிற டைமிங்க்கு நம்ம இந்த ஒரு சில்லு தேங்காவை திருவி எடுத்துக்கிட போகிறோம். கட் பண்ணி திருவிட போகிறோம். ஓகே, குட்டி குட்டியாக கட் பண்ணி திருவணும் மிக்சி ஜாரில். கீரையை அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விடணும். கிண்டி விட்டு அது நல்லா வெந்த பிறகு மட்டும்தான் கலர் இந்த லைட் க்ரீனாக தான் இருக்கு பாருங்க, டார்க் க்ரீனாக மாறணும். அது வெந்த பிறகு கொஞ்சோண்டு சால்ட் போடணும். கீரைக்கு எப்போவுமே சால்ட் கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சமாக சால்ட் போட்டுட்டு தேங்காய் திருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீரை வெந்தோடனே அதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ கீரை நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. ஒரு 5 to 10 minutes தான் ஆகும் கீரை வேகிறதுக்கு. இப்போ கீரை நல்லா க்ரீன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் திருவுனதை அதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 மினிட்ஸ் அடுப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ண முடியும். இப்போ நம்ம கீரைக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போடணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த கொஞ்சங்கிறது 1/2 ஸ்பூன் உப்பு போட போகிறோம். போட்டு நல்லா தேங்காவும் கீரையும் உப்பும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் போட்டு நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம சிம்மில் வச்சு கிண்டியிருக்கோம். நல்லா இப்போ தேங்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதே மெத்தடில் தான் அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதே மெத்தடில் தான் பண்ணணும். இந்த 3 கீரையும். இப்போது ஒரு அரைக்கட்டு கீரை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். It is ஒரு 3 கை இப்படி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு கீரையை கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். முளைக்கீரை மட்டும்தான் வேறு மெத்தடில் பண்ணணும். வேறு எல்லா கீரைக்கும் இதுதான் மெத்தடு. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாமா? கீரை கண்டிப்பாக நமக்கு ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கும், ப்ளஸ் அயன் நிறையா இருக்கும். அதனால் வேறு விட்டமின்ஸ் எல்லாமே கீரையிலேருந்து நல்லா கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் கீரை சாப்பிடணும்.